NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Mellisai திரைப்படத்தின் விமர்சனம். Mellisai சினிமா விமர்சனம். ஒவ்வொருவரின் கனவுகளுக்கும் திறமைக்கும் நம்பிக்கையும் வலிமையும் சேர்க்கும் இந்த Mellisai நிச்சயம் பார்வையாளர்கள் மனதை ஆழமாக தொடும். நடிகர்கள் கிஷோர், சுபத்ரா ராபர்ட், ஜார்ஜ் மரியன், ஹரிஷ் உத்தமன், தனன்யா, வர்ஷினி, ஜஸ்வந்த், மணிகண்டன், புரோக்டிவ் பிரபாகரன், கண்ணன் பாரதி மற்றும் பலர். படக்குழு. தயாரிப்பு நிறுவனம் #FDFS productions தயாரிப்பு. படத்தொகுப்பு, எழுத்து, இயக்கம் திரவ், இசை சங்கர் ரங்கராஜன், ஒளிப்பதிவு தேவராஜ், மக்கள் தொடர்பு D1 Suresh Chandran, Abdul Nasser. ஒரு பாடகராக வேண்டும் என்ற கனவை கொண்ட ஒரு தந்தையின் வாழ்க்கையை சுற்றி இப்படம் சொல்கிறது. தனது லட்சியத்தையும் குடும்ப பொறுப்புகளையும் சமநிலைப்படுத்த முயற்சிக்கும் போது அவர் எதிர்கொள்ளும் உணர்ச்சிபூர்வமான தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான போராட்டங்களை இப்படம் மையமாக கொண்டுள்ளது. நாயகன் ராஜன் கிஷோர் ஒரு தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் பணியாற்றி வருகிறார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு நல்ல பாடகர். அவருடைய மனைவி வித்யாவும் சுபத்ரா ராபர்ட் அதே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறார். இவர்களுக்கு ஒரு மகன் தீபக், ஜஸ்வந்த் மணிகண்டன், 8 வயது மகள் யாழினி, தனன்யா, வர்ஷினி இவர்களும் பள்ளியில் படித்து வருகிறார்கள். இசை மீது தீராத ஆசை கொண்ட ராஜனுக்கு எப்படியாவது பாடகராக வேண்டும் என்பது கனவு. ஆனால் குரல், பல வருட சமரசங்கள், பயம் மற்றும் நிறைவேறாத நம்பிக்கைகளுக்கு அடியில் அவரின் கனவு மௌனத்தில் புதைந்து போகிறது. மகளின் அப்பாவித்தனமான வற்புறுத்தலால் எல்லாம் மாறுகிறது. யாழினி தனது தந்தை ஒரு சோர்வடைந்த தோல்வியுற்றவர் அல்ல, மாறாக உலகம் கேட்க தகுந்த ஒரு திறமையை கொண்ட ஒரு கதாநாயகனாகவே தன் தந்தையை பார்க்கிறார். அவள் அவரை மேன்மேலும் உற்சாகப்படுத்தி தனியார் தொலைக்காட்சியில் நடைபெறும் பாட்டுக்கு பாட்டு போன்ற பாடகர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செய்கிறார். விரைவில் பிரபலமாகி அடுத்தடுத்த சுற்றுக்கு முன்னேறுகிறார். இதற்கிடையே அவர்களின் மகன் தீபக் தனது பள்ளி படிப்பின் போது அதீத திறமையினால் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை பெற்று சம்பாதிக்க தொடங்கியதும், ஏற்கனவே தந்தை மீது மகனுக்கு வெறுப்பு ஒரு பக்கம் இருக்கையில் ராஜனின் வேலையும் இசை வாழ்க்கையும் சரிவை சந்தித்ததும், அதன் பின் சரிவிலிருந்து மீண்டு வரும்போது நடைபெறும் எதிர்பார்க்காத சம்பவங்களால் 2 குழந்தைகளும் அனாதையாகிறார்கள். அவர்களின் வீடும் கைவிட்டு போகும் சூழல் ஏற்படுகிறது. அதன் பின் மகனும் மகளும் என்ன ஆனார்கள், இடையில் நடந்த சம்பவங்கள் என்ன, தந்தையின் பாடகராகும் கனவு எப்படி நிறைவேறியது, அவர்கள் வாழ்ந்த வீடு என்ன ஆயிற்று போன்ற கேள்விகளுக்கு விரிவாக பதிலளிக்கிறது படத்தின் மீதி கதை. பல படங்களில் வில்லனாகவும் காவல்துறை அதிகாரியும் குணச்சித்திர நடிகராகவும் பலம் வந்த கிஷோர்குமார் கதையின் நாயகனாக ஒரு நல்ல மென்மையான குடும்ப தலைவனாக, ஒரு நல்ல ஆசிரியராக, ஒரு சிறந்த பாடகராக பாசம், ஏக்கம், தவிப்பு என அனைத்திலும் ஈர்க்கிறார். நிச்சயமாக ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்தில் ராஜன் கதாபாத்திரம் போன்ற ஒருவர் இருப்பார். கிஷோர்குமாரின் யதார்த்தமான மற்றும் நுணுக்கமான நடிப்பு அதை நமக்கு நினைவூட்டுகிறது. கிஷோரின் மனைவி வித்யாவாக சுபத்ரா ராபர்ட் சிறந்த குடும்ப துணையாக பாசம், கோபம், சினுங்கல் என அனைத்தையும் நேர்த்தியாக வெளிப்படுத்தி அந்த கதாபாத்திரத்துக்கு வலு சேர்த்திருக்கிறார். கிஷோர் பிள்ளைகளாக நடித்திருக்கும் தனன்யா, வர்ஷினி, ஜஸ்வந்த், மணிகண்டன் இருவரும் தங்கள் நடிப்பு திறமை நன்றாக வெளிப்படுத்தியுள்ளனர். ஜார்ஜ் மரியன், ஹரிஷ் உத்தமன், புரக்டி பிரபாகரன், கண்ணன் பாரதி கண்ணன் உட்பட அனைவரும் இயல்பாக நடித்து திரைக்கதை ஓட்டத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர் தேவராஜ், புகழேந்தி இசையமைப்பாளர் சங்கர், ரங்கராஜன் இசை, பின்னணி இசை, படத்தொகுப்பாளர் திரவ் ஆகியோர் தொழில்நுட்ப ரீதியாக தந்தை மகள் உணர்ச்சிகரமான பயணத்தில் பயணிக்கும் கதைக்களத்துக்கு அதிகமான வலிமை சேர்த்திருக்கிறார்கள். இயக்குனர் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் சராசரி வாழ்க்கையில் இன்றைய காலகட்டத்தில் தங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமையோ அல்லது ஆர்வத்தையோ கொண்டிருந்த வாழ்க்கையில் பொறுப்புகள், சுமைகள் மற்றும் கடமைகள் காரணமாக அதை ஒதுக்கி வைத்திருக்கும் பெற்றோரின் தியாகத்தை பிள்ளைகள் சரியாக புரிந்து கொள்ளாமல் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே ஏற்படும் இடைவெளி, பிள்ளைகள் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை, நடுத்தர வர்க்க யதார்த்தங்கள் வேரூன்றிய ஒரு நெருக்கமான குடும்ப நாடகமாக திரைக்கதை அமைத்து சுவாரஸ்யமாக கதையை நகர்த்தியிருக்கிறார் இயக்குனர். மொத்தத்தில் #FDFS productions தயாரித்திருக்கும் Mellisai ஒவ்வொருவரின் கனவுகளுக்கும் திறமைக்கும் நம்பிக்கையும் வலிமையும் சேர்க்கும் இந்த Mellisai நிச்சயம் பார்வையாளர் மனதை ஆழமாக தொடும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.